நடராஜர் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்முடைய நினைவுக்கு வருவது சிதம்பரம், திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஆதிசிதம்பரம் என்று அழைக்கப்படுகின்ற ஊர் எந்த ஊர்? அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தெரிஞ்சுக்கலாமா? இது உங்கள் Muthamizh Paarvai. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சிதம்பரத்திற்கு முன்பே இங்கு நடனமாடிய காரணத்தாலும் இறைவனுடைய 1008 தாண்டவங்கள் இந்த தலத்தில் புரிந்த காரணத்தினாலும் இதற்கு ஆதிசிதம்பரம் என்று பெயர். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்த திருத்தலம் 108 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. புதன் பரிகார தலமாக போற்றக்கூடிய இந்த தலம் ஆதிசிதம்பரம், ஸ்வேதாரண்ய சத்திரம், திருவெண்காடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருவெண்காடு என்று அழைக்கப்படுகின்ற ஊர் அது இப்போ வழக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நாம சொல்லக்கூடிய பேர் திருவெண்காடு. சிவபெருமானது ஆனந்த தாண்டவத்தின் போது அவருடைய முக்கண்ணிலிருந்து சிந்திய நீர்த்துளிகள் அக்னி, சூரியன், சந்திரன் ஆகிய மூன்று தீர்த்தங்களாக இந்த தலத்தில் உருவானதாக சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த தலத்திற்கு வருகின்ற பொழுது நீங்கள் மூன்று தீர்த்தங்களை பார்க்க முடியும். இது மக்களுடைய நம்பிக்கை. அதே மாதிரி சிவபெருமானுடைய 64 வடிவங்கள்ல 43வது வடிவம் அகோரமூர்த்தி. திருவெண்காட்டுல இந்த அகோரமூர்த்தியினுடைய தரிசனம் சிறப்பு வாய்ந்த தரிசனமாக சொல்லப்படுகின்றது. திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் swetharanyeswarar. அம்பாளுடைய பெயர் பிரம்ம வித்யாம்பிகை. பிரம்மனுக்கு வித்தைகளை கற்றுத்தந்த காரணத்தினால் அம்பாளுக்கு பிரம்ம வித்யாம்பிகை என்று பெயர். அதனாலதான் இன்னைக்கும் கல்வி கேள்விகளில் கலைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் இந்த அம்பாளை தரிசித்து அருள் பெற வேண்டும் என்ற நம்பிக்கை உண்டு. அது மட்டுமல்ல, புதன் பரிகார தலம் அப்படின்னு சொல்றோம். ஒருவருடைய ஜாதகத்துல புதன் நல்ல நிலையில் இருந்தா அவர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார் என்பது செய்தி. அது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. அது சரியாக இல்லை என்று சொன்னால்தான் அதனுடைய பரிகாரத்திற்காக வருகின்ற தலமாக இந்த தலம் போற்றப்படுகின்ற ஒன்று. புதன் பரிகார தலம் அப்படின்னு சொல்ற காரணத்தோடு மட்டுமல்லாமல் காசிக்கு நிகரான 6 தலங்களில் இந்த தலமும் ஒன்றாக போற்றப்படுகின்ற காரணத்தாலும் இது ஆதிசிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் திருவெண்காடு. இந்த திருவெண்காடு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லுகின்ற சாலையில் இருக்கிறது. அதோட வைத்தீஸ்வரன் கோயில் எல்லாருக்கும் தெரியும். இது செவ்வாய்க்கான பரிகார தலம். இந்த தலத்திற்கு நேர் கிழக்கே இருப்பதுதான் புதன் பரிகார தலம் திருவெண்காடு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சின்ன செய்தி தான். இந்த ஊரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி இன்னும் நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.